அதை வச்சு ஆடு மேய்ச்சாங்க. 10 வருஷம் அவங்க சுஹைப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள முதன் முதலாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சஃபூர் அம்மையார் அறிமுகப்படுத்தி வைக்கும்போது இவர் பீச்ச கையினாலேயே நம்ம பாறையை நவத்தி நம்ம ஆட்டு பண்ணைக்கு தண்ணி புகட்டுனாரு, அதனால் உங்கள்கிட்ட அழைச்சிட்டு வந்துட்டேன் தகப்பனாரே அப்படின்னு சொல்லிட்டு சுபை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சஃபூர் அம்மையார் சொல்லும்போது, அப்படியா? அப்போ உத்து பார்த்தாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜவானி தத்பக்கூடிய வாலிபத்தில் இருக்கிறாங்க. ஃபிரௌன்டேருந்து தலைமறைவாக இருப்பதற்காக இரவோடு இரவாக மத்திய பிரதேசம் வந்தவங்க காலையில் ஆட்டுக்கு தண்ணி புகட்டுனாங்க. அந்த புள்ள சஃபூரா அம்மையார் அழைச்சி கொண்டு வந்து தகப்பனார்ட்ட விட்டுருச்சு. அப்போ சொன்னாங்க, தழும்பக்கூடிய வாலிபத்தில் இருக்கீங்க மூசாவை, என்னுடைய மகள் சஃபூரா அம்மா உங்களை அறிமுகப்படுத்தி வச்சிச்சு, அதை நான் இப்போ கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். அதுக்கு பதிலாக 8 வருஷம் நீங்கள் ஆடு மேய்க்கணும் என்னுடைய ஆட்டு பண்ணைய, இல்லை 10 வருஷம் மேய்ச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு 2 விதமான கோரிக்கையை சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் 10 வருஷம் நேத்தோட மேய்ச்சி முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு சொன்னாங்க, இன்னைக்கு காலையில் வந்தாங்க. சுஹைப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க முன்னால் வந்து சலாம் சொன்னாங்க. சலாம் சொல்லி முடிஞ்ச உடனே, இன்னையோட 10 வருஷம் நேரத்தோட முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் ஒரு நாள் கூட ஆடு மேய்க்க மாட்டேன், என்னுடைய மனைவி சஃபுராவை என் கூட அழைச்சி அனுப்பி வைங்க, நான் என்ன தாப்புள்ளையெல்லாம் தேடுது நான் போகிறேன் அப்படின்னாங்க. சுஹைப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எந்த காரணமும் சொல்லலை. என்னுடைய மகள் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க, அப்புறம் போகலாம் இப்புறம் போகலாம் அந்த கோரிக்கையெல்லாம் சொல்லலை. 10-15 ஆடுகளை பரிசாக கொடுத்து இந்த ஆடுகளையும் கொண்டுட்டு போ, உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், என் மகளையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. உடனே கூட்டிகிட்டு வரும்போது தான் அந்த காட்டுக்குள்ள பாதையை தவற விட்டு அவங்களுக்கு மகரிப்பு நேரம் வந்த உடனே நெருப்பு தேவைப்பட்டுச்சு. எல்லாம் சிக்கிமுக்கி கல்லில் நெருப்பை உண்டாக்கலை. இங்கே வந்து பார்க்குறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை தூர்சினா மலைக்கு வாண்டா வந்திருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா அப்படி செய்யலை. ஒரு பிரகாசத்தை காமிச்சு நெருப்போட்டு நிற்க வச்சு செருப்பை கழட்டிட்டு மேலவான்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நெருப்பெடுக்க வந்தவங்களை நபியாக்கிட்டான்.
அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்களே, இந்த கம்பை கொண்டு என்னுடைய ஆடுகளுக்கு இலதலை பறித்து போடுவேன், மூட்டிக்கிட்டு நடப்பேன், அநேக காரியங்களை இது உதவுது அப்படின்னு சொல்லும்போது அந்த கம்பை கீழே போடுங்க, காலை அல்கியா யா மூசா, அந்த குச்சியை கீழே போடுங்களேன் அப்படின்னா பாம்பாக்கிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அப்படின்னு நெளிஞ்சு போகுது அந்த பாம்பு வாயை பொளந்துக்கிட்டு. அல்லாஹ் கண்ணு முன்னாலேயே இந்த மூஜிசாவை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு செஞ்சு காமிச்சான். போட்ட உடனே பாம்பு. அதுவும் இல்லாம அல்லாஹ் தாலா சொன்னா, கால குதுஹா, அதை பிடிங்கன்னு சொன்னான். தயங்குனாங்க. வலா தகப், நீங்க பயப்படாம பிடிச்சிங்கன்னா முன்னாலே உள்ள நிலைமைக்கு ஆக்கிரும். பிடிச்சாங்க பெரியவர்களே, அதே கம்பு வந்துருச்சு. பார்க்குறாங்க கம்பை, இது உயிரில்லாத குச்சியை பாம்பாக்கி, உயிருள்ள பாம்பாக்கி, உயிருள்ள பாம்பை அதே குச்சியாக்கி நம்ம கையில் கொடுத்துட்டான் ரப்பு. இந்த மூஜிசாவை நம்ம கேட்கவே இல்லை என்றால் நல்லது. இந்த மூஜிசா ரெண்டாவது மூஜிசா அல்லாஹ் தாலா மூசா நபி கேட்காமலே கொடுத்தான். உங்களுடைய வலது கைய இப்படி கம்கட்டில் வச்சு நீ எடுத்து இப்படி காமிச்சிங்கன்னு சொன்னால் வெண்மையான பிரகாசம் இருக்கும், அதில் சீக்கு இல்லை, எந்த விதமான பிணியும் இல்லை. இது ரெண்டாவது அத்தாட்சின்னு சொன்னோம். வதமும் எதக்க இலா ஜனாயிக்க தஹ்ருஜு பைதா மின்கைரி சூயின் ஆயத்தை நுக்குரா, ரெண்டாவது ஆயத்தை ரெண்டாவது அத்தாட்சியை கொடுத்தான். இப்போ அல்லாஹு தலா மூசா நபியிட்ட சொல்கிறான், இது ஹபு இலா ஃபிரௌன இன்னஹு தகா, ஃபிரௌனு மாறு செய்கிறான், அவன்கிட்ட நீங்கள் போங்க. மனைவி காட்டில் கிடக்குறாங்க, நிறை மாத கர்ப்பிணி, அவங்களுக்காக நியத்து வச்சு நெருப்படுக்க வந்தாங்க. நெருப்படுத்த வந்தவங்களை செருப்பை கழட்டுட்டான் அல்லாஹ் தலா. நெருப்பை சாதாரண பிரகாசத்தை நெருப்பாக நினைக்க வச்சான். அது ரெண்டாவது நபியாக்குனான். ரெண்டு மூஜிசாவை மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்காமையே கொடுத்தான். இப்போ ரெண்டு அத்தாச்சி ரெண்டு மூஜிசாவை கொடுத்துட்டு இப்போ பிறோனு மாறு செய்கிறான், அவன்கிட்ட போங்க, என்னுடைய பைகாமை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மனைவியை பற்றிய ஒன்றுமே சொல்லலைங்க. இதெல்லாம் செய்கிறது ரப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எப்படி பக்குவப்படுத்தினதுக்கு நபிமார்களை அல்லாஹு தாலா பக்குவப்படுத்தினதுக்கு பிற்பாடு தான் கோரிக்கை வைப்பான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் துவா செஞ்சிருக்காங்க அந்த மாதிரி நேரத்தில்.
ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மனைவியை பற்றி ஒரு வார்த்தையை கூட துவாவில் கேட்கல. ஃபிரௌன்ட்ட போங்க, அவன் மாறு செய்கிறான், என்னுடைய பைகாமை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது மூசா நபி அப்போ தான் பயந்தாங்க. யாரெல்லாம் ஒரு நான் வேகமாக அடித்தேன் ஒரு கிப்தியரை, அவன் செத்து போயிட்டான். பனி இஸ்ராயலுக்கு சாதகமாக கிப்தியரை அடித்தேன், அவன் என்னை கண்டா கண்ட துண்டமாக வெட்டி போட்டுருவான். ஃபிரௌனு என்னுடைய வளர்ப்பு தந்தை வேற, சின்ன பிள்ளையிலேருந்து அந்த அரண்மனையில் தான் வளர்ந்துட்டா கூட அல்லாஹ் தாலா ஹலாலான உணவை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களோட வயிற்றுல சேர்த்து வச்சான். அப்படி வளர்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஃபிரௌனை கண்டு பயந்து யா அல்லாஹ் இந்த 9 கோரிக்கையை வச்சாங்க. மனைவியை பற்றிலாம் ஒன்றுமே சொல்லலை. ரபிஸ் ரஹலி சதுரி வ அஸ்ரிலி அமுரி வஹுலுல் உக்ததம் மின் லிசானி யப்கஹு கௌலி வஜஅலி வஸீர மின் அஹ்லி ஹாரூன அஹிஷ்துத் பிஹி அஸ்ரி வ அஷ்ரிகுஹு ஃபி அம்ரி கைனு சப்பிஹக கசீரம் வ நஸ்குரக கசீரா இன்னக குன்த பினா பசீரா வரைக்கும் துவா கேட்டாங்க. ஃபிரௌன்ட்ட போங்க அப்படின்னு சொன்னதுக்கு 9 கோரிக்கையும் 9 துவா வச்சாங்க. அல்லாஹ் தாலா உடனே அவங்களுடைய துவா கபூல் செஞ்சுட்டு காலக்கது ஊத்தித்த சூலக்க யா மூசா, நீங்க கேட்ட அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டன. கால ரப்பீஸ் ரஹலின்னு கேட்டாங்களே, என்னுடைய நெஞ்ச விசாலமாக்கு தடமாக்கு. இப்போ எசிரிலி அமுரி, இந்த பைகாம் சொல்லக்கூடிய காரியம் கஷ்டமானது, அதை லேசாக்கு. வஹலுலு குதத்தம் மில்லி சாணி, நான் கொன்னி திக்கி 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 பேசுகிறேன், அதை சரி பண்ணு அப்படின்னு கேட்டாங்க. வஹலுலு குதம் மில்லி சாணி எப்கஹு கவுலி, நான் ஜனங்கிட்ட பேசுகிறேன்னா அவங்க ஈஸியாக விளங்கிக்கணும், அந்த மாதிரி என் பேச்சை ஆக்கி வை.